அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம கெந்தக சுண்ணத்தை பற்றி பார்ப்போம். கெந்தகம் பாதரசம்லாம் ஒரு முக்கிய பாசனங்களில் ஒன்று. அதை நீங்கள் சுண்ணமாக்கிட்டிங்கன்னா அது பெரிய மருந்து தான். நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கோம், எந்த ஒரு பாசனத்தையும் நம்ம முறைப்படி நம்ம கெட்டி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி. எல்லா பாசனங்களும் கெட்டதுக்கு நீங்கள் ஆசிட்டோ எதுவுமே பயன்படுத்த வேண்டாம். முழுக்கிற செய்நீர் உங்களால் எல்லாராலையும் எடுக்க முடியும், எளிதிலையும் கையாள முடியும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நிறையா மருந்து செய்யலாம். இன்றைக்கி பெரிய பெரிய வைத்தியர்கள்லாம் அது எப்படி சுண்ணமாகும் எப்படி கெட்டும்லாம் கேட்டிருக்காங்க. நம்முடைய மூலிகை கிளாஸில் வந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அவங்களுக்கு எளிமையான முறையில் நம்ம சொல்லிக் கொடுத்துட்டு வரோம். மற்றபடிக்கு நினச்ச நேரமெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டு நீங்கள் சொல்ல செய்ய முடியாது. நான் முழு நேரம் வேலையில் இருப்பேன். மருந்து வாங்குதாங்கன்னா அந்த மருந்தை பற்றி கொஞ்ச நேரம் பேசிட்டு மருந்து அனுப்பிவிடுவோம். மற்றபடிக்கு உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை மாதம் மாதம் உங்களுக்கு சந்திக்க போகிறோம். அந்த நேரம் இங்கே எவ்வளோ கேள்வி கேட்டாலும் நான் உங்களுக்கு சொல்லுவோம். அதனால் இந்த கெந்தக கட்டில் வந்து நம்ம பல இடத்துல சொன்ன மாதிரி மருதம்பட்ட சாம்பல்லேருந்து நீங்கள் அது வந்து கெட்டணும். கெட்டின பிறகு இது வந்து நீங்கள் கெட்டியாச்சுன்னா எவ்வளோ நாளும் புடம் போட்டாலும் நிற்கும். அதுக்கு பிறகு நம்ம எந்தெந்த வைத்திய முறைக்கு கொண்டு வரோமோ அந்த முறைக்கு கொண்டு வரலாம். இப்போ கெந்தக சொன்னோம்னா திருநீற்று பச்சிலையில் கெட்டும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மொதல் தடவை அரைச்சி புடம் போட்டிங்கன்னா கெட்டாமல் போட்டிங்கன்னா அது வந்து புகஞ்சி போயிடும். அதே நேரத்தில் வந்து நம்ம குறு மருந்து கொஞ்சமாவது நம்ம அதில் சேர்க்கணும். அது ஒரு சில இடத்துல மறைச்சிருப்பாங்க. அதாவது சீன சுண்ணம் கொஞ்சம் சேர்த்து அது பிறகு திருநீற்று சாறில் அரைச்சி புடம் போட்டிங்கன்னா சுண்ணமாகும். அதையே நீங்கள் கடுங்கார சுண்ணமாக்கணும் அப்படின்னா நம்ம அண்டை சேநீர் விட்டு பிறருக்கு அரைச்சி நீங்கள் புடம் போட்டிங்கன்னா அது சுண்ணமாயிரும். அதுக்கு பிறகு அதே மாதிரி தான் அதுக்கடுத்து நம்ம என்னென்ன வரைக்கும் கொண்டு போகணுமோ மருத்துவத்துக்கு கொண்டு போய்க்கலாம். இப்பயும் சொன்னேன், வைத்தியர்கள் பூராமே வாத வேலையில் ஈடுபட்டு ரொம்ப சிரமப்பட வேண்டாம். எளிதில் புக்கில் போட்டிருப்பாங்க, அது செய்யலாம் இதை செய்யலாம்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இதே கெந்தகத்தை நம்ம சுண்ணமாக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வேலைக்கு கொண்டு போகும்போது இன்றைக்கி செம்பை நம்ம சுத்தி பண்ணணும். அது மாதிரி வெள்ளியை பால் அடிக்காமல் சுத்தி பண்ணி அதை நிறத்தை கொண்டு வரணும். அப்போ வெள்ளியை சுத்தி பண்ணி கொண்டு வரும்போது அதை பால் அடிக்காமல் கொண்டு வரணும்னா நம்ம ஐவரளி கோவையிலேருந்து நம்ம அதை கொண்டு வரணும். எல்லா முறையுமே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். இது நிறையா நீங்கள் இதை பற்றி கேள்வி கேட்கணும்னா நம்ம மூலிகை கிளாஸில் நம்ம கேட்கலாம். அப்படி கெட்டினா இப்போ நம்ம அடுத்து நம்ம கெந்தகத்துக்கு வருவோம். அப்படி கெட்டின கெந்தகத்தை சுண்ணமாக்கிட்டோம்னா அதுக்கடுத்து வந்து நம்ம பாதரசத்தை அரைச்சோம்னா சுண்ணமாகன் இருக்கும். அந்த பாதரசத்தையும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா திருநீற்று பச்சில் சுற்றி பண்ணிவிட்டு இப்போ திருநீற்று சாறில் கொஞ்சம் சுரு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த கெந்தகத்தோடு நீங்கள் அரைச்சி மீண்டும் படம் போட்டிங்கன்னா சுண்ணமாகும். அப்படி சுண்ணமாகிறது மருந்து வந்து உயர்ந்த மருந்தாக மாறும். ஏற்கனவே கெந்தகமும் ரசமும் சேர்ந்தாலே சிவசக்தின்னு சொல்லியிருப்போம், சிவசக்தி கற்பம்னு சொல்லியிருப்போம். அப்படி சிவசக்தி கற்பத்தில் இதுவும் ஒன்று. ஏற்கனவே வெண்கரஞ்சியில் முடித்து வச்சு நாங்கள் இப்போ மருந்தை பயன்படுத்திட்டு வரோம். ஏற்கனவே வெண்கரஞ்சியில் முடிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாலுமே அதை முடித்தாச்சு. முடித்து இப்போ எந்த ஒரு மருந்து நம்ம முடித்தாலுமே அதை நான் பயன்படுத்தாமல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஒரு 3 நாள் பயன்படுத்திட்டு அதை நான் அது என்னென்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் கொடுப்பேன். அதே மாதிரி இப்போ மருந்தை முடித்தாச்சு. மருந்தை முடித்து இப்போ ரெண்டாம் நாளாக நீ சாப்பிட்டு வரேன். நாளைக்கு 3 நாள் முடித்த பிறகு சாப்பிட்டு முடித்த பிறகு அது என்னென்ன செய்யுதுன்னு சொல்லி உங்களுக்கு அது சொல்லுவேன். அதனால் மருந்தை முடிச்சாச்சு. அது மாதிரி ஒவ்வொரு நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டே வாங்க. மற்றபடிக்கு நம்ம எந்த சந்தேகம் கேட்டாலும் நம்முடைய கிளாஸுக்கு வாங்க. உங்களுக்கு சந்தேகம் பூரா தெரிஞ்சுக்கலாம். நம்ம கிளாஸுக்கு வந்து நிறைய வைத்தியர்கள்லாம் பெரிய பெரிய வைத்தியர்கள் வருவாங்க. அவங்களும் தங்க அனுபவத்தையெல்லாம் நீங்கள் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.